ஒசூர் அருகே ஜூஜூவாடி அரசு பள்ளியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. மாணவ மாணவிகளுக்கு பரிசளித்த மாமன்ற உறுப்பினர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஒன்றாவது வார்டுக்குட்பட்ட ஜூஜுவாடியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தமிழக அரசின் உத்தரவின்படி தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற இந்த விழாவில் ஓசூர் மாவட்ட கல்வி அதிகாரி ஆர்.வி. ராமதேவி தலைமையில் நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் ஆர். நர்மதா தேவி அனைவரையும் வரவேற்று ஆண்டு அறிக்கை வாசித்தார். மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியியல் பொறியாளர் செல்வகுமார், மைக்ரோடெக் சிஎன்சி தனியார் நிறுவனம் நிர்வாக இயக்குனர் ஜி. முரளிபாபு, நியூமான் குழும நிறுவனங்கள் தனியார் நிறுவன நிர்வாக இயக்குனர் எஸ். ரவிச்சந்திரன், சிப்காட் காவல் நிலைய துணை காவல் ஆய்வாளர் சிரஞ்சீவ்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் எஸ். ஸ்ரீதரன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மாநகராட்சி திட்டக்குழு தலைவர் எம். அசோகா தலைமையில் ஜி. ராஜேந்திரசேகர் ராஜசேகர் துணைத் தலைவர். இவ்விழாவில் டி வி கருணாநிதி பொருளாளர் கூறியதாவது எம். வெங்கடேஷ் அனைவரையும் பொருளாளர் எஸ். கணேஷ் ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். முடிவில் ஆசிரியர் எம். பாக்கியலட்சுமி நன்றி கூறி கூறினார். மேலும் இந்த விழாவின் போது பள்ளியின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட விளையாட்டு தின விழா வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும் நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளையும் ஊக்குவிக்கும் வகையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோருக்கு கௌரவ கௌரவிக்கப்பட்டனர். சிறப்பாக செயல்பட்ட மாணவிகளுக்கு பரிசு கேடயம் வழங்கப்பட்டது. முன்னதாக தஞ்சை பெரிய கோவில் மாதிரியை உருவாக்கிய எட்டாம் வகுப்பு மாணவி பி. அகிலா கோவில் மகிமையை எடுத்துரைத்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள், ஆசிரியைகள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், பள்ளியின் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் என பெரும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வம்.